பிள்ளை உள்ளம். ஒரு கிராமம். கிராமத்தில் பக்கத்து பக்கத்து வீடுகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக ஒற்றுமையாக இருப்பாங்க. அப்போது ஒரு சில வீடுகள் தான் இருக்கும் அங்கே. தீபாவளி வந்துச்சு. தீபாவளி நேரத்தில் ஒரு ரெண்டு வீட்டில் ரொம்ப ஒற்றுமையாக இருந்தாங்க. ஒரு வீட்டில் ஒரு பையன் இருந்தான், சின்ன பையன். இன்னொரு வீட்டில் ஒரு பெண் இருந்தா. ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அப்போது தீபாவளிக்கு புது ட்ரெஸ் உடுத்தின உடனே ரெண்டு பேரும் வந்து தன்னுடைய நண்பர்கிட்ட காட்டணும்னு சொல்லி அந்த பெண்ணும் வெளியில் வர்றா, அந்த பையனும் வெளியில் வர்றான். அந்த தீபாவளிக்கு அடைச்சிக்கிட்டு மழை பயங்கரமாக சோறுன்னு கட்டி தெருவெல்லாம் மழை வெள்ளமாக ஓடிக்கிட்டு இருக்கு தண்ணி. அப்போ அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் நம்ம இறங்கி விளையாட போக முடியலையே, என்ன செய்யலாம்னு அப்படி யோசித்தாங்க. சரி, இன்னைக்கு நம்ம ஒரு புது விளையாட்டு விளையாடுமா, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கிறனால நம்ம காகிதம் கொண்டு வந்து அதில் கப்பல் செஞ்சு விடுவோம், கீழே இந்த தண்ணியில் விடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டிலேருந்து காகிதத்தை கொண்டு வந்து பேப்பரில் கப்பல் செஞ்சு அதில் ரெண்டு பட்டாணியை வச்சு நான் கப்பல் வந்து சரக்கை சுமந்துட்டு போகுதுன்னு சொல்லி விட்டாங்க. அது ஒரு படியிலேருந்து இன்னொரு படிக்கு போகும் பொழுது அதில் சிக்கி அப்படி ஒரு படகு கவிழ்ந்துருச்சு, அந்த பையனுடைய படகு. உடனே இந்த பொண்ணு கைதட்டி சிரிச்சா, உன்னுடைய கப்பல் கவிழ்ந்து போச்சு, என்னுடைய கப்பல் தான் போய்கிட்டு இருக்குன்னு சொன்ன உடனே அந்த பையனுக்கு ஒரே பொறாமை வந்துருச்சு. சின்ன குழந்தைங்க தானே வந்துச்சு. உடனே அவன் என்ன செஞ்சான், தண்ணி அள்ளி ஊற்றி அந்த பொண்ணுடைய படகையும் கவிழ்த்துட்டான். உடனே இந்த பொண்ணு அழ ஆரம்பிச்சிட்டா. உடனே அந்த அம்மா உள்ளேருந்து வந்தாங்க. வந்த உடனே ஏம்மா அழுகுறன்னு கேட்டாங்க பொண்ணுகிட்ட. இந்த மாதிரி என்னுடைய கப்பலை அவன் தள்ளி விட் கவிழ்த்துட்டாமா அப்படின்னு சொல்லி அழுதா அந்த பொண்ணு. உடனே அந்த அம்மா வந்து அந்த பையனை தள்ளி விட்டுட்டாங்க. பெரியவங்க தான், ஆனால் சின்னத்தனமாக நடந்துக்கிட்டாங்க. அந்த பையனுடைய ட்ரெஸ் எல்லாம் பாழா போன உடனே அவன் அழுதான் ஓன்னு சொல்லி. அவன் சத்தத்தை கேட்டு அவங்க அம்மா வீட்டுக்குள்ளேருந்து வந்தாங்க. என்னப்பா அழுகுறன்னு கேட்ட உடனே இந்த அம்மா என்னை அவங்க அம்மா தள்ளி விட்டாங்க என்னைய அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா அவங்களாம் சத்தம் போட ஆரம்பித்தாங்க. சின்ன பிள்ளைங்க விளையாட்டில் நீ என்ன இந்த மாதிரி பண்ணியிருக்க, உனக்கு என்ன அறிவு இருக்கான்னு அவங்க கேட்டாங்க. கேட்ட உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படியே வாய் தடிச்சு வார்த்தைகள்லாம் தடிச்சு வாய் கலப்பாயிருச்சு. இவங்க மனைவிகள் சத்தம் போடுறத கேட்டு உள்ளேருந்து அவங்க கணவன்மார்கள்லாம் வந்தாங்க. அவங்க வந்தவங்க கையில் ரெண்டு ஆயுதத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரே கலைவரமாக போச்சு. ஒரு நல்ல நாளும் பொழுதுமா அங்கே ஒரு கூச்சலும் குழப்பமும் தான் இருந்தது. அப்போது அந்த பக்கமாக ஒரு பெரியவர் வந்தார். என்ன எதுக்காக நீங்கள் சண்டை பிடிக்கிறீங்கன்னு கேட்டார். கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி காரணத்தை. அப்போ அந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் அவங்க காட்டினார். அவர் ஒரு திசையை காட்டி அங்கே பாருங்க, அந்த குழந்தைங்களை எங்கன்னு கேட்டார். அவங்களுக்கு தெரியல, குழந்தைங்களை தேடுறாங்க. அவர் கையை காட்டுறாரு, அந்த பாருங்க அங்கே குழந்தைங்களன்னு. ரெண்டு பேரும் புது கப்பல் செஞ்சு அதை ஓட விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ குழந்தைகள் போடுற சண்டையை அடுத்த நிமிஷம் மறந்துடுவாங்க. நீங்கள் தான் அந்த மாதிரி மனசில் பகையை வச்சுக்கிட்டு அடுத்த நாள் பார்க்கும் பொழுதும் திருப்பிக்கிட்டே ஓடுவீங்க. குழந்தைகள்கிட்ட இருந்து நல்ல விஷயத்த கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். பெரியவங்ககிட்ட இருந்து குழந்தைங்க கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதே சமயத்தில் குழந்தைங்கிட்ட இருந்து பெரியவங்க கற்றுக்க வேண்டிய விஷயமும் இருக்குது. இந்த குழந்தை மனசோட என்றைக்கும் நம்ம இருந்தோம்னு சொன்னால் அடுத்தவங்களை மறப்போம் மன்னிப்போம்னு சொல்லி ஒரு நல்ல வாழ்க்கைக்கு அடுத்த தலைமுறைக்கு நம்ம வழிகாட்ட முடியும்.